பேச போகிறது வந்து sir Pichaimani sir. Robin sir சொன்ன மாதிரி ஸ்டார்டிங்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் கூட இந்த எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும் எல்லா விஷயத்துலையுமே எங்களுக்கு ஒரு சீனியராக இருந்து கைட் பண்ணுற விஷயத்தில் அவர் தான் எங்களோட ஒரு பெரிய கைடு. ஸோ அவர் வந்து இந்த நேரத்தில் உங்கள் கூட பேசுகிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவரை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். போற்றுதலுக்கும் புனிதத்திற்கும் உரிய இத்திருவரங்க மண்ணிலே சேவை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அந்த சேவையை யாருக்கு தேவையோ அவர்களை கண்டறிந்து செய்து வரக்கூடிய இறகுகள் தொண்டு நிறுவனத்தோட நிறுவனர் திரு ராபின் அண்டு அவருடைய துணைவியார் மரிய மெர்சி அவர்களுக்கு முதல்ல எனது உளம் கனிந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் மற்றும் நன்றிகள். திரு ராபின் அவர்கள் சொன்னது போல 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி எங்களது கல்லூரியில் இளங்கலை படிக்கக்கூடிய ஒரு மாணவராக, நாட்டில் படித்திட்ட தன்னார்வலராக அவரோட பணியை தொடங்கும்போது எங்களுக்கு நிறைய விஷயங்கள் அவர்கிட்டருந்து புரிய ஆரம்பிச்சது. என்ன அப்படின்னா, இப்போது படிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே என்ன நினைப்பான் அப்படின்னு சொன்னால், படித்து முடித்தோடனே ஒரு வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும், செட்டில் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்ப்பு தான் இருக்கும், பையன்ட்டையும் சரி பேரண்ட்டையும் சரி. ஆனால் இந்த NSS activity எதுவாக இருந்தாலும் சரி, வாலண்டியர் பண்ணி ஆரம்பத்திலேருந்து கோஆர்டினேட் பண்ணி, அதுவும் இந்த கேம்ப் போகும்போதெல்லாம் பார்த்தோம்னா எக்ஸலண்ட் கோஆர்டினேஷன். அப்போதிலிருந்தே அந்த ஆக்டிவிட்டி ஆரம்பித்தது தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் அவருக்கு அந்த சேவை மனப்பான்மை வழங்கியிருக்கு அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் இல்லை. அவரோட சேவை மனப்பான்மைக்கு எங்களது கல்லூரி ஒரு கருவியாக இருந்ததை நினச்சி நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இந்த பண்டிகை காலகட்டத்தில் வந்து பார்த்தோம்னா பொங்கல் பண்டிகையும் தீபாவளி பண்டிகையும் நம்ம எல்லாருக்குமே மிகவும் விருப்பமான பிடித்தமான ஒரு பண்டிகை. இந்தியாவில் இருக்கக்கூடிய 140 கோடி மக்களில் எவ்வளோ பேர் இந்த பண்டிகைகளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஒரு சில கோடி பேர் தான். மீதி இருக்கக்கூடிய எல்லாருமே பார்த்தோம்னு சொன்னால் மற்றவர்கள் கொண்டாடக்கூடியதை வேடிக்கை பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடியது இன்றைக்கி கூடிய நம்ம நாட்டில். இந்த நிலை மாறணும் அப்படின்னு சொன்னாக்க இது எல்லாரும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு சேவையாக இருக்கணும், செயலாக இருக்கணும். அதற்கு ஒரு முன்னெடுப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி மிகவும் நெகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த முன்னெடுப்பு மென்மேலும் வளர வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கக்கூடிய எங்களது கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் விஜய், ராமகிருஷ்ணன், அவங்களோட டீம் எல்லாருக்கும் எங்களோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கே பயன்பெறக்கூடிய ஒவ்வொரு பயனாளியும் எதிர்காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் பெற்று ஏதோ ஒரு வகையில் உங்களால் ஒரு பங்களிப்பை இந்த சமுதாயத்துக்கு செய்ய முடியும் அப்படின்னு சொன்னால் அதை தவறாமல் மறக்காமல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோளோட திரு ராபின் அண்டு மரிய மெர்சி அவர்களுடைய சேவை இந்த சமூகத்துக்கு தேவை, அது மீண்டும் மீண்டும் வளரணும்னு சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.